வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. தளபதி 69, அதாவது தளபதியோட கடைசி படம் நான் ஆணையிட்டால் அப்படின்ட்டு சாட்டையை சுழற்றுற மாதிரி போஸ்டர், ஜனநாயகன் படத்தோட போஸ்டர் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. இந்த படத்துக்கு வந்து நாளைய தீர்ப்பு அப்படின்னு பேர் வைக்கலான்னு யோசிச்சு கடைசியில் வந்து அப்படி இப்படின்னு சுற்றி ஜனநாயகன் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அச் வினோத் இயக்கத்தில் வெளியாக போகிற இந்த படம். சரி, இப்போ நம்ம டைட்டில் ஒன்று போட்டிருக்கோம்ல, விஜய் எடுத்த அதிரடி முடிவு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனநாயகன் அப்படின்ற டைட்டிலுக்கும் இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அதாவது தளபதி 69 இந்த ஜனநாயகன் படம் தான் தளபதியோட கடைசி படம், நடிக்கிற கடைசி படம். அதுக்கப்புறம் முழு நேர அரசியல்வாதியாக மாறப்போகிறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். ஆரம்பத்துல இருந்தே வந்து விஜய் ரசிகர் மன்றம், அப்புறம் மக்கள் இயக்கம், விஜய் மக்கள் இயக்கமாக மாறி அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகமாக இப்போ ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடுறதுக்கான அனைத்து வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வேலையில ஒரு முழு நேர அரசியல்வாதிக்கு என்னெல்லாம் தேவை? கட்சி மட்டும் இருந்தால் போதுமா? ஒரு டிவி சேனல் வேணும்ல. இது வந்து சாதாரணமாக விஜய்க்கு தெரிஞ்ச ஒன்று தான். ஏன்னா ஒரு அரசியல்வாதிக்கு எந்த அளவுக்கு கொள்கை முக்கியமோ அது அந்த அளவுக்கு வந்து ப்ரமோஷன்றதும் ரொம்ப முக்கியமாக போயிருச்சு இந்த காலகட்டத்தில். முன்னாடிலாம் மேடை பேச்சு மட்டும்தான் மக்களோட கவனத்தை ஈர்த்துச்சு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மீடியா, சோசியல் மீடியா அப்படின்னு எல்லாமே முக்கிய பங்கு வகிக்குது. அப்போ வெறும் சோசியல் மீடியாவை மட்டுமே நம்பிட்டு இருக்க முடியாது, தனக்குன்னு ஒரு சேனலும் அவசியம் அப்படின்றது விஜய்க்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது. ஏன்னா சினி ஃபீல்டில் இருந்து வந்தவருக்கு ப்ரொமோஷனை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. அதனால் விஜய் எடுத்த அடுத்த அதிரடியான முடிவு என்ன அப்படின்னா, புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறாரு. என்னப்பா சொல்கிற, விஜய் புது சேனல் ஆரம்பிக்க போகிறாரு, அப்போ இந்த விஜய் டிவி வந்து விஜயோட சேனல் இல்லையா அப்படின்னு நினச்சிங்கன்னா, 90 கிட்ஸ் நிறையா பேர் விஜய் டிவி வந்து விஜயோட டிவி அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம் நான் முதற்கொண்டு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு விஜய் டிவிக்கும் விஜய்க்கும் சம்மந்தமே இல்லைன்னு. ஏன்னா நிறைய இடத்துல விஜய் அவார்ட்ஸ்ன்னு நடத்தி விஜய்க்கு அவார்டெலாம் கொடுக்கும்போது ஆஹா விஜய் டிவிக்கும் விஜய்க்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. விஜய் உண்மையிலே ஒரு டிவி சேனல் ஆரம்பிக்க போகிறாரு. அதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? டிவி சேனலும் ஆரம்பிக்க போகிறாரு, பத்திரிகையும் ஆரம்பிக்க போகிறாரு. அப்போ அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஜனநாயகன், தன்னோட கடைசி படத்தோட பேர் ஜனநாயகன், இந்த பேர் நல்லா தானே இருக்கு, இதே பேரை நம்ம வச்சா என்ன அப்படின்ட்டு ஒரு யோசனை ஓடிக்கிட்டு இருக்கிறதாகவும், கூடிய சீக்கிரத்திலேயே ஜனநாயகன்ற பேரில் டிவி சேனலும் பத்திரிகையும் வரும் அப்படின்றதும் எதிர்பார்க்கப்படுது, வந்த தகவலும் கூட. ஆனால் பேர் ஒருவேளை மாறலாம், மாறாமலும் இருக்கலாம். ஆனால் டிவி சேனலும் பத்திரிகையும் ஆரம்பிக்கிறது அப்படின்றது உறுதியான ஒரு தகவல். ஆனால் அந்த டிவி சேனலுக்கு ஜனநாயகன் பேர் வைக்க போகிறாரா, இல்லை நாளைய தீர்ப்புன்னு பேர் வைக்க போகிறாரா, இல்லை வேறு எதுவும் பேர் மாற்றி வைக்க போகிறாரா அப்படின்றது தான் ஒரு உறுதி செய்யப்படாத ஒரு தகவலாக இருக்குது. தன்னோட எதிரி யார் அப்படின்றத தமிழக வெற்றி கழகம் சார்பில் அறிவிச்சிட்டாங்க. தன்னோட கொள்கை என்ன அப்படின்றதையும் அறிவிச்சிட்டாங்க. இப்போ வந்து டிவி சேனலையும் அறிவிக்க போகிறாங்க. டிவி சேனல் பத்திரிகையும் அறிவிச்சிட்டு முழுக்க முழுக்க தேர்தல் வேலைகளை சந்திக்கிற ஒரு முடிவில் இருக்காங்க தமிழக வெற்றி கழகம். இப்படி தான் வந்து டார்ச் லைட் அடித்து டிவியெல்லாம் உடச்சிக்கிட்டு ஒரு நடிகர் வந்து ஒரு கட்சியை வந்து எதிர்த்துக்கிட்டு வந்தார். கடைசியில் அதே கட்சிக்கு வந்து சப்போர்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதே கதை விஜய் விஷயத்துலையும் நடந்துடாமல் இருக்கணும் அப்படின்றதும் இங்கே ஒரு சுற்று வட்டார பேச்சுக்கெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எப்படியோ கொண்ட கொள்கையில் உறுதியாக விஜய் இருந்தார் அப்படின்னா சந்தோஷம்தான். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.